தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. ஒவ்வொரு நாளும் நம்ம நிறைய படிக்கிறோம், நிறைய பார்க்கிறோம். அது மொபைல் ஸ்கிரீன்லயா இருந்தாலும் சரி, பிசிலயா இருந்தாலும் சரி, லேப்டாப்லயா இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் டிவி, இந்த மாதிரி டிஜிட்டல் டிவைஸ்ல நம்மளுடைய கண்கள் பாத்தீங்கன்னா தினமும் அதிக நேரம் செலவிடுது. இது நம்மளுடைய கண்கள்ல ஒரு நிலையான பதற்றத்தை ஏற்படுத்துது. இதனால வறண்ட கண்கள், சிவந்த கண்கள், மங்கலான கண்கள், அதிகப்படியான சோர்வு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கண்கள் சந்திக்குது. இதுக்கு உங்களுடைய கண்களுக்கு சில நேரங்கள்ல ஓய்வு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு சில பயிற்சிகளும் கண்டிப்பா தேவைப்படுது. இந்த பயிற்சிகள் செய்யறதுனால உங்களுடைய கண்களுக்கு தெளிவான பார்வை, அது மட்டும் இல்லாம சிவந்த கண்கள் மாறுறது, எரிச்சல் மாறுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஐ பேக் மாறுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியில வரலாம். உங்களுடைய கண்களுக்கு தேவையான அதிக நேரம் எடுக்காத ஒரு 11 பயிற்சியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த பயிற்சி நம்ம சிம்பிளா உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து செய்யலாம். சோ இந்த பயிற்சி நீங்க கண்கள்ல சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பல நாள் பிரச்சனையை தீர்வு கொண்டு வரக்கூடிய ஒரு பயிற்சியா இருக்கும். அந்த சிம்பிளான 11 பயிற்சிகளை நம்ம இப்ப பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பயிற்சிக்குள்ளாடி போயிடலாம். முதல் பயிற்சி, உங்களுடைய கண்களை 2 நிமிடங்கள் விரைவாகவும் லேசாகவும் சிமிட்டணும். அதாவது இந்த மாதிரி சிமிட்டணும், நல்லா டைட் ஆக கூடாது. அதான் லேசான்னு சொல்லி சொன்னது. சோ இந்த மாதிரி சிமிட்டணும். இந்த மாதிரி நீங்க 2 நிமிடங்கள் செய்யணும். இந்த பயிற்சி உங்க கண்களுடைய ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா உட்கார்ந்துக்கோங்க, நின்னுட்டு இருக்கிறீங்கன்னா நின்னுக்கோங்க. உங்களுடைய கண்களை 2 நிமிடங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஓபன் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபாஸ்டாவும் லேசாவும், அதாவது கண்ணை இறுக்காம இந்த மாதிரி சிமிட்டிக்கோங்க. 2 நிமிடங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. இது செய்து முடிக்கும் போதே உங்க கண்கள்ல நல்ல ஒரு ரிலாக்ஸ் தெரியும். நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்க. இரண்டாவது பாத்தீங்கன்னா, ஒரு பொருள், ஏதோ ஒரு பொருளை வந்து பக்கத்துல, கொஞ்சம் பக்கத்துல வச்சுக்கோங்க உங்க பக்கத்துல. அதுக்காக ரொம்ப நெருக்கி வைக்காதீங்க. கொஞ்சம் பக்கத்துல ஒரு டேபிள்லயோ ஏதோ ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து லாங்கா இருக்கக்கூடிய ஒரு பொருள் மேல உங்களுடைய பார்வைய ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. 30 to 60 seconds வரை வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க அந்த பொருள், அதாவது அந்த லாங்ல இருக்கக்கூடிய பொருளையே வந்து பாருங்க. வேற எங்கேயும் உங்களுடைய பார்வையை மாற்றக்கூடாது. அந்த லாங்ல இருக்கக்கூடிய பொருள் மேல 30 to 60 second உங்களுடைய பார்வையை வச்சுட்டு, நீங்க பக்கத்துல வச்சிருப்பீங்கல்ல ஒரு பொருள், அந்த பொருள் மேல உங்களுடைய பார்வையை மாற்றிக்கோங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து உங்களுடைய பார்வையை அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பொருள் மேல வச்சுக்கோங்க. மறுபடியும் நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த தூரமா இருக்கக்கூடிய பொருள் மேல உங்களுடைய பார்வையை மாற்றுங்க. சோ இந்த மாதிரி நீங்க தூரமா பார்க்கக்கூடிய ஒரு பொருள் மேலையும் இந்த பக்கத்துல வச்சிருக்கக்கூடிய பொருள் மேலையுமா ஒரு 5 முறை பார்வையை மாற்றி மாற்றி வைங்க. அதாவது 30 செகண்ட்ஸ் இல்லைன்னா 60 செகண்ட்ஸ் கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ மூன்றாவது பயிற்சி, இது பாத்தீங்கன்னா கண்களை இறுக்கமா மூடி அகலமா திறக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி செய்யும் போது நீங்க உட்கார்ந்துக்கோங்க. கண்டிப்பா உட்கார்ந்து தான் இருக்கணும். நேரா உட்கார்ந்துட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கண்களை இறுக்கமா மூடிக்கோங்க. ஒரு 5 வினாடி இறுக்கமா மூடினதுக்கு அப்புறம் அகலமா உங்களுடைய கண்களை வந்து திறந்துக்கோங்க. இந்த மாதிரி 8ல இருந்து ஒரு 10 முறை வந்து செய்யுங்க. அதாவது இந்த மாதிரி நல்ல இறுக்கமா, முதல்ல நம்ம லேசா வந்து இப்படி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓபன் பண்ணோம். இது அப்படி கிடையாது. நல்ல இறுக்கமா வந்து மூடிக்கோங்க. ஒரு 5 வினாடி. எவ்வளவு இறுக்கமா மூட முடியுமோ அவ்வளவு இறுக்கமா மூடிட்டு அகலமா வந்து திறக்கணும். இந்த மாதிரி அகலமா திறக்கணும். இந்த மாதிரி நீங்க ஒரு 8ல இருந்து 10 முறை செய்யணும். இந்த பயிற்சி கண் இமை தசைகளை வந்து வலுப்படுத்தும். அப்புறம் பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம கண்களுடைய தசைகளை தளர்த்துறதுக்கும் இது உதவியா இருக்கும். சோ இப்போ நாலாவது பயிற்சி என்னங்கிறத பார்க்கலாம். இதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உட்கார்ந்துட்டு உங்களுடைய கண்களை வந்து மூடி ஒரு கொஞ்ச நிமிடங்கள், ஒரு நிமிடம் 2 நிமிடங்கள் அப்படியே வந்து ஓய்வு எடுத்துக்கோங்க. அந்த ஓய்வு எடுக்கும் போது இனிமையான நினைவுகளை உங்க கண்களுக்குள்ளாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நீங்க அப்படியே ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த கைகளை நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையை நல்லா தேய்ச்சி சூடாகிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் கை சூடாகிறது. நல்லா தேய்ச்சிட்டு இந்த கண்கள்ல இப்படியே வந்து மூடிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மூடி ஒரு நிமிடம் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் மெல்ல கண்களை வந்து திறந்துக்கோங்க. அடுத்ததா ஐந்தாவது பயிற்சி, இது ஒரு மசாஜ் தான். ஸோ இதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த விரலால நீங்க உங்களுடைய கண்கள் இந்த பகுதியிலிருந்து வெளி பகுதியிலிருந்து அப்படியே உள்ள கொண்டு வாங்க. அப்புறம் அப்படியே சுத்தி எடுங்க. மேல புருவத்துக்கு போகக்கூடாது, கண்கள்லேயே சுத்தணும். மறுபடியும் பாத்தீங்கன்னா உள்ள கொண்டு வாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வெளியில கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்து உங்களுடைய காதுக்கு பக்கத்துல இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு அப்படியே கீழே கொண்டு வாங்க. உங்களுடைய கழுத்து பகுதி இந்த பகுதியில தான் அப்படியே கொண்டு வந்து விட்டுறணும். இங்க கொண்டு வரக்கூடாது, தொண்டையில கொண்டு வரக்கூடாது, சைட்ல இப்படியே கொண்டு வரணும். இந்த மாதிரி நீங்க ஒரு 3 முறை வந்து செஞ்சுக்கோங்க. வெளியில இருந்து உள்ள கொண்டு வாங்க. மெதுவா மசாஜ் பண்ணி கொண்டு வரணும். அப்படியே வெளியில கொண்டு வாங்க, மறுபடியும் உள்ள, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியில கொண்டு வாங்க, அப்புறம் சைட்ல கொண்டு வந்துட்டு அப்படியே கீழே. இந்த மாதிரி ஒரு 3 முறை வந்து நீங்க மசாஜ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆறாவதா பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ஷவர். இது பாத்தீங்கன்னா நீங்க வந்து டெய்லி உங்களுடைய கண்களை 2 முறை வந்து வாஷ் பண்றதுதான். சோ அதாவது காலையில பாத்தீங்கன்னா முதல்ல வெது வெதுப்பான நீர்லையும் அப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்லையும் உங்களுடைய கண்களை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஈவினிங் பாத்தீங்கன்னா அப்படியே தலை கீழே முதல்ல பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்லையும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெது வெதுப்பான நீர்லையும் உங்களுடைய கண்களை கழுவிக்கோங்க. வெது வெதுப்பான நீருன்னு சொன்னதும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைட் சூடான நீரு, நீங்க வந்து கொதிச்ச தண்ணியெல்லாம் தூக்கி ஊத்திராதீங்க.
ஸோ வெது வெதுப்பான நீர்லையும் அப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்லையும். ஏழாவதா பாத்தீங்கன்னா நகத்தின் மீது கண்கள். ஸோ இதுக்காக முதல்ல உங்களுடைய கைகளை இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இந்த கட்டை விரலை மட்டும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கோங்க. அதாவது ஸ்ட்ரைட்டா உங்களுடைய கையை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய பார்வை, இரண்டு கண்களுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா அந்த நகத்தின் மீது இருக்கட்டும். அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல கொண்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பின்னாடி கொண்டு போய்க்கோங்க. ஸோ மறுபடியும் பக்கத்துல ஸ்லோவா கொண்டு வரணும். ஸ்லோவா கொண்டு வரணும். உங்களுடைய பார்வை எங்கேயுமே வந்து சிதறக்கூடாது, சென்டர்ல தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி கொண்டு போங்க. பார்வையை மாற்றக்கூடாது, அந்த நகத்தின் மீது தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை வந்து செஞ்சுக்கோங்க. எட்டாவது பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 வினாடி உங்களுடைய கண்களை வந்து இந்த மாதிரி இறுக்கமா மூடிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கூர்மையா திறந்துக்கோங்க. அந்த மாதிரி திறந்துக்கோங்க. மீண்டும் பாத்தீங்கன்னா ஒரு 5 வினாடி இறுக்கமா மூடிக்கோங்க, கூர்மையா திறந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை வந்து செஞ்சுக்கோங்க. ஒன்பதாவது பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா சுழற்சி பயிற்சி. உங்களுடைய கண்களை ஒரு 4 முறை கிளாக் வைஸும் 4 முறை ஆன்டி கிளாக் வைஸும் வந்து சுத்திக்கோங்க. முதல்ல கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 4 முறை சுத்தினதுக்கு அப்புறம் நீங்க எங்க ஸ்டாப் பண்றீங்களோ அங்க இருந்து மறுபடியும் ரிவர்ஸ்ல சுத்திக்கோங்க. இந்த மாதிரி கிளாக் வைஸ் மற்றும் ஆன்டி கிளாக் வைஸ்ல ஒரு 4 முறை, அதாவது கிளாக் வைஸ்ல 4 முறை, ஆன்டி கிளாக் வைஸ்ல 4 முறை, இந்த மாதிரி இந்த சுழற்சியை வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ 10வது பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கண்களை வந்து இந்த இடமிருந்து வலதும் வலதுல இருந்து இடது பக்கமாகவும் ஒரு 6 முறை வந்து கொண்டு போங்க. கொண்டு போகும்போது மெதுவா கொண்டு போகணும். இந்த மாதிரி கொண்டு போங்க. பார்வை வேற எங்கும் சிதறாதபடி கொண்டு போங்க. அதுக்கப்புறம் அப்படி ஸ்லோவா அடுத்த பக்கம், அதுக்கப்புறம் அப்படி ஸ்லோவா எதுவரை உங்க கண்கள் போகுமோ அது வரை கொண்டு போங்க. தலை திரும்பக்கூடாது, அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸ்லோவா கொண்டு போங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 6 முறை வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ 11வது, அதாவது கடைசி பயிற்சி, ரொம்ப முக்கியமான பயிற்சி. ஸோ நான் கீழே கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிக்சர் எந்த டைரக்ஷன்ல போகுதோ அந்த டைரக்ஷன்ல வந்து செஞ்சுக்கோங்க. அதாவது நார்மலா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா நிறுத்தினா ஒரு 8 வடிவம்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதுல எந்த டைரக்ஷன் உங்களுக்கு காமிக்குதோ அதே டைரக்ஷன்ல வந்து செஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, சைட்ல இருந்து கீழே வரும், அப்படியே போய் அப்படியே மேல, அப்புறம் அப்படியே கீழே, அப்புறம் இந்த பக்கம் மேல கீழே அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி கொண்டு போகணும். ரொம்ப ஸ்லோவா இந்த பயிற்சியை செய்யணும். இந்த பயிற்சியை வந்து நீங்க ஒரு 3 முறை வந்து செஞ்சுக்கோங்க. நீங்க இந்த பயிற்சியை செய்யறதா இருந்தாலும் சரி, இல்ல எனக்கு கழுகு பார்வை இருக்குன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க.